ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு அட்டகாசமான குழம்பு பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் தக்காளி, அப்புறம் பதினஞ்சு பல்லு பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, சீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறம் வெந்தயம், அப்புறம் கொஞ்சமாக அரிசி, அப்புறம் இந்த புளி கரைசல், அப்புறம் தேவையான அளவு உப்பு, இது போக கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் தண்ணி தாங்க. வாங்க இப்போ இந்த குழம்பு செஞ்சிடலாம். எப்படி செய்வோன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு இதுக்கு ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிடுவோம், சரியா? அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சு அந்த சீரகத்தை நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். குறிப்பாக இதை சிம்மில் தான் வச்சு வறுக்கணும், கூட்டி வச்சு வறுக்கக்கூடாது, தீஞ்சிரும். அதே மாதிரி வெந்தயத்தை கண்டிப்பாக சிம்மில் தான் வச்சுருக்கணும். பையாக பொறுமையாக இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். இப்போ வெந்தயத்தையும் வறுத்தாச்சு. இப்போ அடுத்தால நம்ம இதை தனியாக கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசியை போட்டு வறுக்கணும். அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும் பார்த்துக்கிடுங்க. எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. நல்லா இதுவும் பொரிஞ்சு வந்துட்டு இதையும் தனியாக இப்போ அந்த தட்டில் கொட்டி வச்சுக்கிடணும். இப்போ இது அரைக்கக்கூடிய இந்த பொடி வந்து ரெடி ஆகிட்டு இதை இப்போ நம்ம ஆற விட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா தண்ணி சேர்க்காம. இப்போ வெந்தயம், அரிசி, சீரகம் இதை எல்லாத்தையும் ஆற வச்சுருவோம், சரியா? இது தனியாக ஒரு பக்கம் ஆறட்டு. இப்போ தனியாக இன்னொரு பாத்திரத்தில் நம்ம இதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இப்போ நான் இதில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது இப்போ சூடாகட்டு. இப்போ நம்ம கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளிச்சிருவோம், சரியா? கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிக்க விடுங்க. அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய், இது நல்லா பொரிஞ்சு வரட்டு. தீய சிம்மிலே வச்சுக்கிடுங்க. அப்புறம் வெந்தயம் கொஞ்சமாக போட்டால் போதும், ஏன்னா நம்ம கடைசியில் இந்த பொடியையும் போட போகிறோம்ல, அதனால் ரொம்ப போடக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த வெள்ளை பூண்டையும் போட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் முழுசாக போடணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விடணும். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே இந்த வெங்காயம், பூண்டு, சீரகம் இதுவே தான். இப்போ தேவையான அளவு கருவேப்பிலும் போட்டாச்சு. நல்லா இது நல்லா வதங்கி வரணும் பார்த்துக்கிடுங்க. தீயை விட்டுறக்கூடாது, நல்லா வதங்கி வரணும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இப்போ நல்லா வதங்கி வரட்டி. இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்ச அந்த தக்காளி பழத்தையே உள்ளே சேர்த்து வதக்கி விடணும். இப்போ நான் எடுத்துருக்கிறது ரெண்டு தக்காளி பழம் தான். அதை நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ உள்ளே சேர்த்து இதை நல்லா வதக்கி விடணும். நல்லா இது வந்து குழஞ்சி வரணும் பார்த்துக்கிடுங்க. அந்த அளவுக்கு நல்லா வேக விடணும். இப்போ வேகிறதுக்காண்டி குழம்புக்கு மொத்தத்துக்கு சேர்த்து நான் இப்போ கல் உப்பு சேர்த்துட்டேன். கல் உப்பு சேர்த்துனா சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ உப்பையும் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா இப்போ இது வந்து மசிஞ்சு வரட்டு. அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு என்ன சேர்க்கணும்னா மசாலா இதுவே சேர்க்கணும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மூணு டீஸ்பூன் சாம்பார் பொடி, சாம்பார் பொடி போடலாம். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ இதை நல்லா கிளறி விடணும். ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு இப்படி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட புளி தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை இப்போ இது கூட சேர்த்துற வேண்டியதான். இப்போ சேர்த்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. குழம்பு இப்போவுமே பார்க்க அட்டகாசமாக இருக்கா, நல்லா டேஸ்ட்டாக செமையாக இருந்து பார்த்துக்கிடுங்க. திரும்ப திரும்ப செய்வீங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும்னா நான் கூட ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ராவே இன்னும் ஒரு கிளாஸும் சேர்த்துக்கிட்டேன் பார்த்துக்கிடுங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸு புளி கரைசல், மொத்தம் மூணு கிளாஸ் அளவு வரும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுறணும் பார்த்துக்கிடுங்க. கொதிக்க விட்டு கடைசியில் தான் நம்ம அந்த பொடிச்சு வச்ச பொடியை வந்து சேர்க்க போகிறோம். அந்த பொடி தான் இந்த குழம்புக்கே டேஸ்ட்டு கொடுக்க போது. இப்போ உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். நல்லா இந்த குழம்பு வந்து இந்த தண்ணியெல்லாம் அப்படியே சுண்டி வரணும் பார்த்துக்கிடுங்க. இது நல்லா கொதிக்கும். இந்த வெயில் காலத்திற்கு நமக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா உடலில் உள்ள இந்த சூடுலாம் குறைஞ்சிரும். அதாவது இது வந்து வெந்தயம், சீரகம், அரிசி போட்டு வறுத்து வச்சு அந்த பொடி பண்ணது. இதை அவ்வளோத்தையும் போடக்கூடாது. அவ்வளோத்தையும் போட்டால் கசப்பாக இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. இதில் ரெண்டு டீஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். இன்னும் ரெண்டு டீஸ்பூன் இருக்கும். அதை இன்னொரு தடவை குழம்பு வைக்கும்போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? இப்போ அந்த பொடியை போட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம கொதிக்க விடணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா கொதித்து வந்துட்டுனா நம்மளுக்கு சுவையான Vendhaya kulambu வந்து ரெடி ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக இன்னொரு சீக்ரெட் பொருள் ஒன்று சேர்க்க போகிறோம். இதை சேர்த்தோம்னா இந்த குழம்புக்கு டேஸ்ட்டோ டேஸ்ட்டுங்க மாதிரி, ருசியோ ருசிங்க மாதிரி அவ்வளோ ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து கடைசியில் பச்சை எண்ணெயை ஊற்றி அப்படியே இறக்கிற வேண்டியதான். ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு பார்த்துக்கிடுங்க. இந்த குழம்பு சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சும்மா செமையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கவங்களும், அப்புறம் நல்லா முடி வளரும், எனக்கு வந்து செரிமான பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களும் இந்த குழம்பு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.